போயிட்டு வந்த கொஞ்ச நாள்ல எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க, ஃபோன்லேயே சொன்னாங்க. அவங்க சென்னையில் இருக்கிறவங்க, கர்ப்பம் தங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க, சரிங்கன்னு சொன்னேன். இந்த மாதிரி நம்ம வயசுக்கேற்ற லக்னம் வளர்ந்துருக்கு, அதை கணிச்சு நம்ம பலன்கள் துரிதமாகவும் துல்லியமாகவும் கிடைக்குதுன்னா AkshayaLagnaPathadhi ஜோதிட முறை இதை உருவாக்கி கொடுத்த அவருக்கு கோடானு கோடி நன்றிகள். மேலும் அடுத்த மாதம் ஆன்லைன் வகுப்பு காலையில் நாலரை மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் கிளாஸ் நடக்குதுங்க. அடிப்படை வகுப்பு தான். இதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்களே உணர்ந்துக்குவீங்க. நம்ம எதுக்காக வந்தோம் இந்த உலகத்துக்கு, என்ன செய்ய போகிறோம், எப்படி இருக்க போகிறோம், நான் நாலு பேர்த்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. இதுதான் நம்ம மகா குருஜி ஐயா சொல்கிறது, உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை அப்படின்னு. அந்த சித்தாந்தம் அடிப்படையில் தான் அவர் எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிங்க, அப்போ தான் நீங்கள் உணர்வீங்க, நாலு பேர்த்துக்கு உணர்த்துவீங்க அப்படிங்கிறது சொல்கிறாரு. இது மாதிரி நமக்கு AkshayaLagnaPathadhi ஜோதிட முறையை உருவாக்கி தந்த மகா குருஜி ஐயாவுக்கு கோடானு கோடி நன்றிகள்.